உங்களுக்கானது, என் மாணவ செல்வங்களுக்கான விழா. பல்வேறு சான்றோர்கள் உங்களுக்காக வருகை புரிந்து, தேர்வு என்பது ஒரு பயமற்ற ஒரு செயல், தன்னம்பிக்கையை அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயல் என்ற தத்துவத்தை உங்களுக்கு விளக்குவதற்காகவும் அவர்களுடைய பேரன்பையும் ஆசீர்வாதத்தையும் வழங்குவதற்காகவும் இங்கு கூடியிருக்கிறார்கள். மாணவ செல்வங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீ இதுவரை படித்தது போதும், இனி புதிதாக எதுவும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. படித்ததை திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து உன் ஆழ் மனதிலும் உன் அறிவிலும் தக்க வைத்து அவற்றை கேட்கப்பட்ட வினாக்களுக்கு பதற்றமின்றி உன் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீ தேர்வறைக்கு சென்று தேர்வு எழுத வேண்டும் என்பதுதான் கல்வித்துறையின் மிகப்பெரிய வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை நீங்கள் அத்தனை பேரும் நிறைவேற்றுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். என்னுடைய பிரார்த்தனை கூட என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வேலூர் மாவட்டத்தில் தேர்வு எழுதக்கூடிய 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அத்தனை பேரும் நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்று உங்கள் பெற்றோர்களுக்கும் உன் உறவுகளுக்கும் உன் ஆசிரியர்களுக்கும் உன்னை சார்ந்த சமூகத்திற்கும் நீ நற்பெயர் எடுக்க வேண்டும் என்பதுதான் என் தாகாத தீர்வு. ஆசை, வேட்கை, விருப்பம் இத்தனையும் சேர்ந்தது. இது உங்களுக்கான தேர்வல்ல, எனக்கான தேர்வு என்று நான் எண்ணுகின்றேன். உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் நான் தேர்வு எழுதுகின்றேன். நீங்கள் படித்ததை புரிந்து கொண்டு ஞாபகம் வைத்து தேர்வெழுதி வெற்றி பெற இந்த அவை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேர் அன்பு நெஞ்சங்களோடு உங்களை ஆசீர்வதித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.